தாம்பத்தியத்தின் மூலியமாக தாம்பத்தியத்தின் மூலியமாக எப்படி இறைத்தன்மை அடைவது, இந்த கடவுள் தன்மை அடைவது அப்படிங்கிறதான் இந்த இந்த சார். இது என்ன சார் தாம்பத்தியத்தை? நாங்கள் பக்தி மார்க்கத்தில் இருக்கோம், நாங்கள் ராஜயோகத்தில் இருக்கோம், நாங்கள் கர்மயோகத்தில் இருக்கோம், நாங்கள் பல பல மார்க்கங்கள் இருக்கிறோம் சார். நீங்கள் என்ன சார் அந்த செக்ஸில் தான் ஞானம் அடையலாம்னு நினைக்கிறீங்க? நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே, நான் ஓப்பனாக சொல்கிறேன். இந்த பூமியில் நீங்கள் எப்படி வந்தீங்க? துரைசாமி சார் சொல்கிறார், விபச்சாரம் அபச்சாரம் என்ன அப்படிலாம் பேசாதீங்க சார், நான் பக்தி மார்க்கம் சார். எங்கள் அம்மா வந்து வந்து இந்திரனை பார்த்து ஒரு சொல்லுன்னு மந்திரம் சொன்னாங்க சார், சந்திரனை பார்த்து ஒரு மந்திரம் சொன்னாங்க, டபக்குன்னு வந்து பிறந்துட்டேன் சார். என்ன சார் படுக்கையிலெல்லாம் பற்றி பேசுறீங்க, தாம்பத்தியத்தை பற்றி பேசுறீங்க? நான் வந்து இந்திரனுக்கு பிறந்தவன் சார், சந்திரனுக்கு பிறந்தவன் சார், நாங்கள் வந்து பிதாமகருக்கு பிறந்தவன் சார், நாங்கள் வந்து தாம்பத்தியம் செக்ஸ்னா எனக்கு என்னன்னு தெரியும் சார். நான் ஒரு மந்திரம் சொன்னால் டபக்குன்னு நான் வந்து பிறந்துட்டேன். அதே மாதிரி நான் ஒரு மந்திரம் பண்ணால் எனக்கு ரெண்டு பிள்ளைங்க பிறந்துருச்சு சார். செக்ஸ் எல்லாம் எங்களுக்கு தெரியவே தெரியாது சார். அப்படி ஒரு விஷயம் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. அந்த இந்த படைப்பாற்றல், இந்த பிரம்மன், இந்த இறைவன் புத்திசாலி, மிகப்பெரிய புத்திசாலி. ஏன்னு கேட்டீர்கள் என்றால் உங்களுக்கு வந்து அந்த காமங்கிற ஒரு உறுப்போ காமங்கிற எண்ணமோ தேவையில்லை என்றால் குழந்தை பிறப்பதற்கு எப்படி ஒரு சூழ்நிலை வச்சிடலாம். அந்த மயில் வந்து இப்படி சிறகை அடிச்சுன்னு டபக்குன்னு போய் உயிராற்றல் வந்துட்டு உடனே குழந்தை, அது மாதிரி ஏதோ ஒன்று வச்சிருக்கலாம். உங்களுக்கு வந்து ஆண் உறுப்புன்னு ஒன்று படைச்சு அதில் காமத்துன்னு ஒன்று படைச்சு அதில் வந்து டோபமைன், மெலட்டோனின் சுரக்க,
ஆ?
வயிறு என்ன லூசா இருக்க போகுது?
என்ன வயிறா?
எண்டோபின்கள் சார், என்காஃபின்கள் சார், எண்டோபின்கள் இப்படி ஏதோதோ உங்களுக்கு சுரக்க வச்சு ஆண்டவன் வந்து இப்படியாப்பட்ட ஆற்றலை கொடுத்துருக்கின்றான்.
எங்க எது சொல்லுவாங்கல்ல அந்த இதுல.
இந்த பூமியில பிறக்க வச்சு சார். இந்த பிரபஞ்சத்துல ஒரு மிராக்கலான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்க ஆண்டவன் வந்து பாத்தீங்கன்னா இந்த உருவம் தான் சார். நம்ம ஆண்டவன் எந்த கருணையும் சார், யோசிச்சு பாருங்க. ஒரு வாட்டி விந்தணுக்கள் வரும்போது ஒரு கோடி உயிரணுக்கள் டிராவல் பண்ணி டிராவல் பண்ணி டிராவல் பண்ணி இப்போ மாரத்தான் வர மாதிரி ஒரு ஹண்ட்ரட் மீட்டர் குடு குடு குடுக்குன்னு ஓடி போய் அதில் நீந்து வந்து ஜெயிச்சு நீங்க வந்துறீங்க.